வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷ்ங்க. 3/12/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நீங்கள் நேற்று நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்கள் விவசாயத்தால் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் திருப்பூர் மார்க்கெட்டும் அப்டேட் கொடுத்துட்டுருக்குறேங்க. தக்காளி விலை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் 15 கிலோ கொண்ட சாகோ 300 ரூபாயிலிருந்து 550 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மதன் 300 டு 450, 500, 530, 40 வரைக்கும். சிவம் 300 டு 400, 450 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 500 ரூபாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளியும் காய் தெளிவாக இருக்கணுங்க. பச்சை மிளகாய் சற்று விலை இறக்கந்தானுங்க. சம்பா 38க்கும் உருண்டை 27 டு 38க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் ஒரு கிலோ பெல்ட் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 50 ரூபா விற்பனை ஆகிருக்குதுங்க. பஞ்சுக்கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 40 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் 15 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் 10 டு 12 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையை 30 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கிலோவுக்கு ஒரு 5 ரூபா குறைவுன்னு சொல்லாங்க. 65 ரூபாய்க்கு போன வெங்காயம் 60 ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி 55 ரூபாய்க்கு போன வெங்காயம் 50 ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. ஓவராலாக ஒரு கிலோ பட்டறை வெங்காயம் 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 26 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டுங்க. பூண்டு பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 80 டு 100க்கும், சில்லறை விற்பனை 100 டு 130 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் மட்டும் ரொம்ப டவுனுங்க. அப்புறம் ஈரோடில் கத்திரிக்காய் நல்ல விலைக்கு விற்கிதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கத்திரிக்காய் 10 ரூபாயிலிருந்து 16, 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்திங்கன்னா விலை உச்சத்துக்கு போயிடுச்சுங்க. ஒரு கிலோ 50 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகுதுங்க. முருங்கைங்க கரும்பு முருங்கை ஒரு கிலோ 300க்கும், செடி முருங்கை 250க்கும், மரத்துக்காய் 200க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாவை பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தரை மற்றும் பந்தலுக்கு தகுந்த மாதிரி விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பந்தல் சுரை 13க்கும், பேப்பர் சுரை 7க்கும், தரையில் வர சுரை 5 ரூபாய்க்கும், கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 10 டு 18 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 52க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ 48 ரூபா அதிகபட்ச விலையாகவும் 38 ரூபா இன்னொரு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிங்க. இது 38 ரூபா ஒரு வெரைட்டி, 48 ரூபா ஒன்றுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ 30 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான புடலை ஒரு கிலோ 25க்கும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. சீனி அவரைக்காய் கொத்தவரங்காய்ம்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25, 30க்கும் குறைந்தபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் அங்கே விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 6 ரூபா, 5, 6, 7ங்க. காயின் தரத்தை பொறுத்து காட்டுக்குள்ளே 3, 4, 4 7 ரூபாய்ங்க. பூசணிக்காய் ஒரு கிலோ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் 10 டு 15ங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அனைத்து விவசாய வியாபாரிகளும் வீட்டிலேருந்து கொண்டு திருப்பூர் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தெரிஞ்சுக்கலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காலை 6 மணிக்கு அப்டேட் கொடுத்துருவோங்க. திருப்பூர் மார்க்கெட் ஈவினிங் 4 மணிக்கு கொடுத்துருவோங்க. நன்றி, வணக்கம்.